அந்த பிரதிஷ்டை முடித்ததுக்கப்புறம் வாரத்தில் வெள்ளி சனி அங்கே இருப்பேன். வெள்ளிக்கிழமை பூரா குறிப்பாடுறது. அப்போ அந்த பகுதி ஜனங்களே பூரா வர ஆரம்பிச்சது. அதில் எத்தனையோ விளையாட்டுகள் நடந்தது, எத்தனையோ விளையாட்டுகள் செய்து காமிச்சேன் மக்களுக்காக. மக்களிடத்தில் பேய் பிசாசெல்லாம் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஊரை ஏமாத்துகிற ஆளுங்க தான் நிறையா இருக்கானுங்க. அந்த பச்சை குடத்தில் தாவிக்கணும் அப்படி இப்படி. நான் வெறும் ஆர்எக்ஸ் பாட்டிலில் தாவிச்சுட்டு வந்துடுவேன். அந்த அன்னைக்கு கூட அதுகளுக்கு சரி. வெறும் எவ்வளோ வாங்குவேன், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குவேன். இன்றைக்கி ஏழாயிரம் பத்தாயிரம்னு வாங்குறானுங்க. அந்த மாதிரிலாம் நான் நான் சம்பாதிக்கலையா, நான் வீடு வாங்கலை செய்யலை, நான் வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்டு இருந்தேன். அம்மாளும் கோவில் கட்டினேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி சூழ்நிலையில் செய்துட்ருக்கையில் வெள்ளி செவ்வாயில் வெள்ளிக்கிழமை பூரா குறிப்பாடுறது, சனிக்கிழமை பூராமே அந்த இதுகளுக்கு மாற்றுக்கள் செய்து கொடுக்கறது. அப்படியெல்லாம் வந்து ஊர் உலகத்தில் இந்த மாந்திரிகம் கற்றுக்கிட்டவங்க ஏமாத்துறது தான் எக்கச்சக்கம். அது சொல்லுவாங்கள்ல, ஏமாத்துறேன் ஏழு கோடி உழைச்சி பார்க்குறேன் ஒரு கோடின்னு. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் அதில் ஒரு ஆளாக கோடியில் நான் இருந்துட்டு வந்தேனே தவிர நான் சம்பாரிச்சதுக்கு பூராமே அந்த கோவிலுக்கு தான் போட்டிருப்பேன். குறி பார்க்குற கேஸு காசுலேருந்து அங்கே உண்டியலில் விழுகிற காசுலேருந்து எல்லாமே அந்த கோவிலுக்கே செலவு பண்ணி பண்ணிவிட்டு, அதாவது அன்னைக்கு பிரதோ அது கும்பாபிஷேகம் எப்படி பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஊரில் விட்டு நாலு கிலோமீட்டர் இங்கே வரணும் நம்ம கோயிலுக்கு, ரோட்டு மேலே இருக்குது, இங்கே மதுரை ரோட்லேயே அபிராமத்துக்குள்ளே நுழையிற இடத்துலையே. அந்த அபிராமத்தில் அவர் சிஷ்ய பிள்ளை வீட்டில் இருந்து தான் எல்லா வேலையும் செய்கிறோம். அங்கே சக்தி கரகம் எடுத்து இங்கே கம் இது சூளத்தை வாப்புட்டு சூளத்தை பூட்டி இங்கே சங்கிலி எடுத்து பூட்டிட்டு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ஆணி, ஒரு காலுக்கு நூற்றி இருபது ஆணி, இன்னொரு காலுக்கு நூற்றி இருபது ஆணி, கொண்டையை வெட்டிட்டு வெட்டிட்டு அந்த பையனே வந்து அந்த ஆசாரி பையனே வந்து விரதம் இருந்து செஞ்சான். அங்கேருந்து மாட்டினவன் கரெக்டாக கோவிலில் வந்தாயா கழட்டினேன். தலையில் அம்மாளுடைய சக்தி கரகத்தை வச்சுட்டு கோவிலில் வந்தான் கரெக்டேன். கழட்டி கொண்டு வந்து அந்த முன்னாடி நிறச்சி வச்ச உடனே அதில் பாலாக பொங்கிட்டே வந்தது. எதில் அந்த கும்பத்தில் பால் பொங்குச்சு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. எனக்கே அந்த அம்மா மேலே நல்ல ஒரு இது இருக்குது, அதனால் எனக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்குள்ள சந்தோஷப்பட்டேன் ரொம்ப. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாமே முடித்து, அந்த ஐயா நீ ஏன் நடத்திக்க வேண்டிய, அது திரும்ப நான் இது பண்ணிக்கிறது இல்லை, நீ ஏன் நடத்து, செய்ய வேண்டியது செஞ்சு வச்சாச்சு, நீ ஏன் நடத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்தவன் தான். வந்ததுக்கப்புறம் ஆசிரமத்தில் வந்து என்னுடைய பணிகளை செய்துட்டு இருந்தையா. செய்துட்ருக்கையில் எவ்வளவோ எவ்வளவோ விளையாட்டுகள், எவ்வளோ எவ்வளோ சித்து விளையாட்டுகள் விளையாண்டோம். கிட்டத்தட்ட ஒரு தடவை திருவிழாவே நடத்தினோம். அங்கே திருவிழா நடத்தையில் ஆறு அடி அகலத்தில் இருபத்தோரு அடி நிகழத்தில் பூக்குழி போடுவோம்.
அந்த பூக்குழி போட்டு நான் ஒரு ஆள் தான் இறங்கி வருவேன், வேறு யாரையும் இறங்க விட மாட்டேன். ஏன்னா அந்த இதில் இருக்கிறது நம்ம ஒரு ஆள் தான் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து கேட்குற போது அந்த அம்மாவுக்கு வந்து முக்கால பூஜை பண்ணுறது உண்டு. காலையில் எடுத்த உடனே கனி வறுக்க பூஜை, ஆஹா ஸ்வீட் பூஜை. மத்தியானம் வந்து சாப்பாட்டு பூஜை. சாப்பாட்டு பூஜைனாலும் நானே தான் அந்த சமையல்லாம் செய்வேன். அந்த சமையல் பூராமே அதில் வந்து சாம்பார்லேருந்து ரசத்துலேருந்து அப்பளம் பொரி, அப்பளத்துலேருந்து மீன் குழம்பு, மீன் பொரித்தது, வறுவல் பொரித்தது, இத்தனையும் செஞ்சு வைப்பேன். என்னை பெற்ற தாய் என்ன செய்ய, நீ எந்திரிப்பா நான் அரைச்சி கொடுக்குறேன்னு. வேணாம்மா, நீ உனக்கு ஒரு அம்மா அம்மா தான், அதுவும் எனக்கு அம்மா தான். அந்த அம்மாளுக்கு செய்கிறது நானே அரைச்சி செய்கிறேம்மான்னு நானே அரைச்சி செய்வேன். உப்பு புளி எதுவுமே பார்க்க மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அந்த அம்மா வந்து உட்காந்து சாப்பிடையில் கண் கொள்ளா காட்சியாக பார்ப்பையா நான். ரெண்டு பேர் வெஞ்சாமரம் விசிறிக்கிட்டே இருப்பாங்க, கதவெல்லாம் சாத்திடுவோம். ரெண்டு பேர் ரெண்டு ஸ்டெப்பில் வெஞ்சாமரம் விசிறதுக்கு ஒருத்தர் சங்கு ஊதிக்கிட்டே இருப்பார், ஒருத்தர் மணி அடிச்சுக்கிட்டே இருப்பார். இதுக்கு தான் அந்த அஞ்சு சிஷ்ய பிள்ளைகள். அப்படியெல்லாம் முடித்து அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் சரி நான் சாப்பிட்டேன், என் பிள்ளைகளை கூட நீயும் சாப்பிடு அப்படின்ட்டு மறைவாங்க. எப்போ? மத்தியான பூஜைக்கு. நைட்டு பூஜைக்கு தான் கனி வறுக்க பூஜை. அப்படி ஒவ்வொரு தடவையும் செஞ்சிட்டு இருக்கிற போது இந்த அண்ணாச்சி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அண்ணாச்சி பழத்தை முதல் முழுமையாக எடுத்து வச்சிட்டோம். இந்த பையன் சிஷ்ய பையன் ரெண்டு சின்ன பையன், நமக்கு கீழே ஒரு பையன் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே எடுத்து அழுக பண்ண போடுற அந்த பையன் தான். எல்லாத்தையும் அறுத்து வச்சா இதை மட்டும் அறுக்கலை. ஏதோ இந்த அண்ணாச்சி பழத்தை ரெண்டு பக்கமும் வச்சுட்டான். அவன் கூப்பிட்டா வந்து உட்காந்துட்டா. இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னப்பா இதை நான் அப்படியே எடுத்து கடுக்கவா, போடா என்ன தேவையில்லை, இது எல்லாத்தையும் அறுத்து வச்சிங்களே, இதை மட்டும் ஏன் அப்படி வச்சிங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதாயா தாமசம். அந்த அம்பாள் மேலே சத்தியமாகவே சொல்கிறேன், இதெல்லாம் அந்த தெய்வ ரகசியம் சொல்லக்கூடாது. ஆனால் என்னால் மனசில் உள்ளுக்கு போட்டு வைக்க வைக்க முடியல. அந்த உள்ள சூழ்நிலையில் சரின்னு அதை மட்டும் தனியாக எடுத்துட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அப்போ எல்லாம் சாப்பிட்டப்பா, நீ எல்லாம் எடுத்து சாப்பிட பிள்ளைகளை கூடுறா அப்படின்ட்டு கிளம்பிச்சு. அந்த பழத்தை, அண்ணாச்சி பழத்தை அந்த சிஷ்ய பிள்ளை கீழே போடுறதுக்கு அவனுக்கு மனசு வரல. அறுத்து சாப்பிட்டா அறுத்தா புளியை காட்டிலும் புளிப்பு, ரெண்டு பழமுமே எனக்கு வேணாண்டான்னு நல்லா அது புளிப்பாகவே ஆகி போயிடுச்சு. அவனும் உசுவாசன்ட்டு தின்னு பார்க்குறான், திங்க முடியல. அப்போ நான் சொல்லுவேன், போயா தண்ணியில் கொண்டு போட்டுறியா, குப்பையில் விடப்படாத தண்ணியில் கொண்டு போட்டுரு, வாயில் புண்ணாகி போயிரு, வேண்டாம், அந்த அம்மாவே வேணான்ற போது அதெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது, வச்சிரு அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க மேலேயே ஒரு பாட்டு எழுதினேன். அவங்க மேலேயே ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை பாடிட்டு அந்த அம்மா உட்காந்து கேட்பா, எழுறா என் பாட்டு பாடுறா அப்படின்னு. அப்படி உள்ள சூழ்நிலையில் பாடட்டுமா?
காடுகள் மலை தாண்டி கடமையின் சுமை தாங்கி காளியின் அருள் காணவே தாயே கடும் தவம் செய்தேனம்மா. காடுகள் மலை தாண்டி கடமையின் சுமை தாங்கி காளியின் அருள் காணவே தாயே கடும் தவம் செய்தேனம்மா. பாவங்கள் மறைந்தோட பனி துளி போல் பறந்தோட, பாவங்கள் மறைந்தோட பனி துளி போல் பறந்தோட உன் பாதம் பணிந்தேன் அம்மா தாயே உன் நிழலில் அமர்ந்தேன் அம்மா. உன் பாதம் பணிந்தேன் அம்மா தாயே உன் நிழலில் அமர்ந்தேன் அம்மா. அப்படி என்னால் பாட முடியல இப்போ. அந்த அளவுக்கு அந்த அம்மா மேலே பாசம், அந்த காளி என் மேலே அவ்வளோ பாசம். அந்த இடத்துல தாயா இருக்க இருக்க சக்திகள் நிறைய வளர ஆரம்பித்தது, சித்துக்கள் நிறைய விளையாட ஆரம்பித்தது. அதை எப்படியாவது என்னை வந்து கையாண்டு தனக்கு அடிமையாக்கி வச்சுக்கிறணும் அப்படின்னு ஒரு சில ரவுடிகள், தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது. என்ன ரவுடிகள்னால் இந்த ரவுடிகள் இல்லை, ஆண்களில் ரவுடிகள் எத்தனையோ பேர், பெண்கள் ரவுடிகள் எத்தனையோ பேர். எல்லா மண் ப பெண்களையும் நான் சொல்ல முடியாது. என்னுடைய என்னை பெற்றது ஒரு தாய் தான், என்னுடைய மனைவி ஒரு பெண் தான், என்னை பெற்றது ஒரு பெண் தான், கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் பெண் தான். என்ன நவ ஏ பதினெட்டு சித்தர்களுடைய மனைவிமார்களும் அந்த பெண் தான். ஏன் நான் வணங்குற தாய் ஈஸ்வரியே ஒரு பெண் தான். அப்படிப்பட்ட ஒரு பெண்களை வந்து தெய்வீகமாக நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். வேறு தயவு செய்து குடும்ப பெண்கள் யாரும் இது தவறாக நினைக்கக்கூடாது. நான் பட்ட அழுந்தினேன், அதை நான் இன்னும் விவரித்து சொல்கிறேன். இது மாதிரி தான் மற்ற ஆசிரம த சுவாமிகள், அதாவது தலைவர்களும் அப்படி பண்ணியிருப்பாங்களோ போயிருப்பாங்களோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த உள்ள சூழ்நிலையில் என்ன வந்து கீழவழி பண்ணணும்னு நினச்சி ஆசைப்பட்டாங்க. ஏன் இப்படிப்பட்டவை நமக்கு வேணும். இது என்ன கணக்கு தெரியுமா? விஸ்வாமித்திரரை அந்த காலத்திலேயே மகரிஷி விஸ்வாமித்திரரை மேனகை வந்து ஒன்றுமில்லாம ஆக்கி பன்னிரெண்டு வருஷ காலம் தவத்துக்கு அனுப்புனா பாருங்க. இதுதாயா அங்கே உள்ள சூழ்ச்சியே. எனக்கும் நடந்தது அதுதான். இந்த உள்ள சூழ்நிலையில் அதை நான் விவரித்து சொல்கிறேன், அடுத்த கட்டத்தில் சொல்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய நான் உங்களுக்கு நிறைய எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குது. இது என்னுடைய வாழ்க்கை வரலாறு தான். இது உண்மையாக நடந்தது பூராமே நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால தான் நான் தனி மனிதன் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் கொண்டு வந்துட்டுருக்கேன். பாருங்கள், மீண்டும் சந்திக்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன்.